Akurana Kurugoda Muhideen Jummah மஸ்ஜிதின் நிர்வாக சபையினால் ஒவ்வொரு 5 வருடத்துக்கும் ஒருமுறை ஏற்பாடு செய்யப்பட்டு வரும் முன்மாதிரியான நிகழ்ச்சி தொகுப்பினை எமது Wise Media ஊடகத்தினூடாக வழங்கி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். 2025ஆம் ஆண்டு ஜனவரி 31ஆம் தேதியன்று அக்குரணை பிரதேசத்தில் குருகொடை எனும் கிராமத்தில் அமைந்துள்ள முஹிதீன் ஜும்மா மஸ்ஜிதில் புதிய நிர்வாக சபையின் தலைமையில் சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும் வகையிலான ஒரு முன்மாதிரியான நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்திருந்தனர். பள்ளி வாயல்கள் தொழுகைக்காக மட்டுமல்லாமல் அனைத்து விதமான நற்பணிகளுக்கும் பள்ளிவாயல் செயல்பட வேண்டும் என்ற நோக்கில் அரசு உத்தியோகத்தர்களை ஒன்று சேர்த்து விருதுகள் வழங்கி கௌரவிக்கும் வகையில் ஏற்பாடு செய்தது. இந்த நிகழ்ச்சியில் குருகொடை அரசு பிரிவுகளில் சேவையாற்றும் அரசு அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள், அப்பகுதியில் சேவையாற்றி இடமாற்றம் செய்யப்பட்டவர்கள், மேலும் தற்போது அரச பணியில் சேவையாற்றிக் கொண்டிருப்பவர்கள் மற்றும் அக்குரணை பிரதேச செயலகத்தின் AGA madam என அரசு பிரிவுகளின் உயர் அதிகாரிகள் உட்பட ஏறத்தாழ 25 அரசு உத்தியோகத்தர்களுக்கும் மேல் கலந்து கொண்டனர்.
නබිතුමා එක එක්කෙනාට දුන්නා ඒගොල්ලන්ට තියෙන සංග්‍රාමය, ඒගොල්ලන්ට දෙන ගෞරවය. සහාබියන් කීප දෙනෙක්ම හිටියා. මෙයාගේ මේ නාට්‍ය එක තියෙනවා, මෙයාගේ මේ දැනීමක් එනවා අර කියලා නම් නම් කියලා එක එක්කෙනාට මොකද්ද කරේ නබිතුමාණන් එක එක්කෙනාව හරියාකාර.
அன்றைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் அவர்களின் தாய்மொழியான சிங்கள மொழியிலேயே பயான் நிகழ்ச்சி மற்றும் அனைத்து விடயங்களும் அரங்கேறின. நிகழ்ச்சிகள் யாவும் மதங்களுக்கிடையேயான நல்லுறவை வலுப்படுத்தும் நிகழ்வுகளாகவே அமையப்பெற்றன. அக்குரணை பிரதேச செயலகத்தின் AGA madam தனது உரையில் பள்ளிவாயலில் உரையாற்றும் இந்த சந்தர்ப்பம் தனது வாழ்க்கையில் முதல் முறையாக இருப்பதாகவும் இது எனக்கு ஒரு வித்தியாசமான நிகழ்வாக காட்சிப்படுகிறது என்றும் குறிப்பிட்டார். பள்ளிவாயல் என்பது தொழுகைக்கு மட்டுமில்லாமல் சமூக சேவை, கல்வி முன்னேற்றம் மற்றும் மக்கள் நலத்திற்காக திறந்த ஒரு மையமாக உருவாகியுள்ளது எனவும் இவ்வாறானதொரு புதிய மாற்றம் பள்ளிவாயல்கள் முஸ்லிம்கள் மட்டும் வந்து போகக்கூடிய வணக்க ஸ்தலமாக இல்லாமல் அனைத்து மதத்தினருக்கும் வந்து போகலாம் என்று கருத்துப்பட பேசினார். இது சகோதரத்துவம் மற்றும் நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கும் ஒரு முக்கியமான முயற்சியாகும். அவர் மேலும் குறிப்பிடுகையில் இவ்வாறான நிகழ்ச்சிகள் சமூக ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கத்திற்கும் உதவுகின்றன எனவும் இங்கு முஸ்லிம் சமூகத்தின் அழகான மரபுகள் மற்றும் நல்ல பண்பாடு வெளிப்படுவதை காண மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கின்றது என்றும் இத்தகைய நிகழ்ச்சிகள் நிச்சயமாக அனைத்து சமூகங்களுக்கும் சிறந்த அனுபவங்களை உருவாக்கும் என்று நம்புகின்றேன் என்றும் கூறினார். மேலும் கூறுகையில் எமது பிரதேசங்களில் அரசு நிர்வாகத்தில் முஸ்லிம்களின் பங்களிப்பினை அதிகரிக்க வேண்டியது பற்றியும் குறிப்பிட்டார். இது முஸ்லிம்களின் கல்வி முன்னேற்றத்திற்கும் சமூக மேம்பாட்டிற்கும் உதவும். எமது 35 கிராம பிரிவுகளில் கிராம சேவர்களாக 2 முஸ்லிம் அதிகாரிகள் மாத்திரமே கடமை புரிகின்றனர். மேலும் மற்றைய பிரிவுகளுக்கும் மிக குறைவான முஸ்லிம் அரசு பணியாளர்கள் கடமையாற்றுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்னும் முஸ்லிம் அதிகாரிகள் தேவைப்படுகின்றனர். எனவே அரசு சேவையில் உள்ள தமிழ் பேசும் முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகரிக்க கல்வி கற்ற இளைஞர்கள், யுவதிகள் விண்ணப்பிக்க கட்டாயப்படுத்துங்கள் என்று வலியுறுத்தி கூறினார். இறுதியாக பள்ளிவாயலின் தற்போதைய தலைவர் மற்றும் ஏனைய உறுப்பினர்களால் குருகொடை கிராம சேவை பிரிவுகளில் சேவையாற்றியவர்களுக்கு அங்கீகார விருதுகள், பரிசில்கள் மற்றும் பாராட்டுக்கள் வழங்கி அவர்களின் சேவைக்காக கௌரவிக்கப்பட்டனர். இந்நிகழ்ச்சியின் முக்கிய அம்சங்களாக மத நல்லிணக்கம் மற்றும் சமூக ஒற்றுமை, அரச நிர்வாகத்திலும் முஸ்லிம்கள் முன்னேற்றம் பெற வேண்டிய அவசியம், பள்ளிவாயல் தொழுகைக்கு மட்டுமல்ல சமூக மாற்றத்துக்கும் ஒரு மையமாகும், அரசு அதிகாரிகள் நேரில் பங்கேற்று சமூக ஒற்றுமையை உறுதி செய்தனர். பள்ளிவாயல் நிர்வாகிகள் மத எல்லைகளை தாண்டி மனித நேயத்தை முன்னிறுத்தும் ஒரு முன்மாதிரியான புதிய தொடக்கமாக அமைந்திருந்தது.